வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது சேலம் மாவட்டம் தலைவாசல் தாலுக்காவில் உள்ள தலைவாசலுடைய அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய சிறுவர் பூங்கா, அதாவது சிறுவர்களுக்காக கட்டப்பட்டுள்ள இந்த பூங்கா தான் பார்க்குறோம். பாருங்கள், இந்த பூங்காவானது அரசின் பராமரிப்பின்றி கேட்பாரற்று பராமரிப்பு இல்லாமல் பாருங்களேன் புல்வெளியோட கிடக்குது. இது கண்டிப்பாக மெயின்டெனன்ஸுக்குன்னு ஒரு அலாட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து கவனிக்காமல் விட்டாங்களா இல்லை நம்ம ஏன் செய்யணுன்ட்டு விட்டாங்கன்னு தெரியல. அதாவது வந்து பார்த்திங்கன்னா clinical establishment act two thousand ten பிரகாரம் இது வந்து இவங்க சரி செஞ்சுருக்கணும். ஆனால் clinical establishment two thousand ten பிரகாரம் இவங்க சரி செய்யாமல் பாருங்கள், புற்கள், அதாவது காடும் மலையும் சார்ந்த இடம் மாதிரி இருக்குது. இதை வந்து பராமரிப்பு பண்ணணும்னு சொல்லிட்டு அரசு தலைமை மருத்துவ டீன் அவர்களுக்கு சேலம் மாவட்டத்திற்கு இந்த பதிவானது சமர்ப்பிக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இந்த பூங்காவுக்கு பின்னாடி பாருங்கள், எல்லாம் அந்த காம்பவுண்ட் சுவர் தெரியும் பாருங்கள். அது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மேக்சிமம் அஞ்சு ஏக்கர் இருக்கும். இந்த இடம் வந்து காலி இடமா வந்து வெறும் புற்கள் புதாராக வந்து கிடக்குது. இதை சரி செய்து நம்முடைய தலைவாசல் மருத்துவமனையை ஆத்தூர் மருத்துவமனைக்கு நிகராக கொண்டாடலாம். ஏன்னா தலைவாசல் சுற்றி ஏகப்பட்ட கிராமங்கள் இருக்குது. அதனால் இதை மத்திய மாநில அரசினுடைய நிதி வந்து, குறிப்பாக மத்திய அரசினுடைய நிதி இதுக்காக பல கோடி ஒதுக்கப்படுது. அதை வந்து தலைவாசல் பகுதிக்கு நம்ம கோரிக்கை வைத்து தலைவாசல் சுற்று வட்டார பகுதியில் உள்ள கிராமங்களுக்கு வந்து ஏகப்பட்ட நோயாளிகள் வந்து, அதாவது மருத்துவ பயனாளிகள் வர உள்ளதால் அவர்களுக்கு நம்ம கொஞ்சம் அட்வான்ஸாக இன்னும் ஆத்தூர் நம்ம போகாமல் இங்கே இருக்க மருத்துவமனையை அங்கீகாரத்தை அதிகமாக்கணும்னா, அதாவது உயர் சிகிச்சை பிரிவெல்லாம் இங்கே கட்டலாம். அதுக்குண்டான இடம் வந்து பாருங்கள், அதுக்கு பின்னாடி இந்த மரம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஏக்கர் பக்கமாக இருக்கும் என்னுடைய மதிப்பு. இந்த இடம் சும்மா தான் இருக்குது, இதை வந்து பயன்படுத்தலாம். இதை வந்து அரசுக்கு ஒரு கோரிக்கையா நான் வைக்கிறேன். இதை முறைப்படி அதுக்குண்டான லெட்டரை வந்து எழுதி நான் அனுப்புகிறேன். இன்று என்னுடைய சமூக பணியில் இது ஒரு நாள் என்றும் சமூக பணியில் வெங்கடேஷ் கல்லூரி பேராசிரியர் உங்களுடன் பயணிக்கும் ஒரு சமூக பணி.